ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா தான் இருப்பீங்க. எங்கள் வீட்டில் ஒரு செம்பருத்தி செடி, அழகான செம்பருத்தி செடி இருக்குது. அதில் நானே 3 கலரில் ஒட்டு போட்டு 3 கலரில் பூ பூக்கும். வெள்ளை, சாண்டலு, அப்புறம் ஒரு சிவப்பு அடுக்கு செம்பருத்தி இருக்குது. வழக்கம் போல் இன்றைக்கி அதை ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் ஆயிடுச்சுட்டு ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் ஒரு சின்ன விஷயத்தை கவனித்தேன். அதில் நான் 3 கலர் தான் ஒட்டு போட்டிருந்தேன். நாலாவதாக ஒரு பூ பூத்துருந்துச்சு. என்னடா இது புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்தேன். இயற்கை எப்பயுமே நம்மளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கும். அப்படி ஒரு சர்ப்ரைஸ் இன்றைக்கி எனக்கு. சிவப்பு கலர் செம்பருத்தி வந்து அடுக்கு மட்டும்தான் நான் ஒட்டு போட்டிருந்தேன். மேலே பார்த்தீங்கன்னா ஒரே கிளையில் சாண்டல் செம்பருத்தி கூட ஒரு சிவப்பு கலர் செம்பருத்தி பூத்துருக்கு. ஆக்சுவலாக நான் ஒற்றை இதழ் சிவப்பு செம்பருத்தியை ஒட்டு போடலை. அந்த சிவப்பு அடுக்கு செம்பருத்தியோட மரபணு ஏதோ கொஞ்சம் அதில் கிராஸ் ஆயிடுச்சு போல். கிராஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி நேச்சர் கொடுத்த சர்ப்ரைஸ் ரொம்ப அழகாக இருக்குல்ல? சரி, இன்றைக்கி கொஞ்சம் லாங் வீடியோ, போர் அடிச்சுன்னா சாரி. அழகாக இருந்துச்சு, எல்லோரும் காமிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு. Thank you.